இந்தியாவின் தனித்துவமான சவால்கள் மற்றும் வாய்ப்புகளை கருத்தில் கொண்டு, இந்திய சூழலுக்கு ஏற்ற உள்நாட்டு செயற்கை நுண்ணறிவு மாதிரிகளை உருவாக்க, இந்திய செயற்கை நுண்ணறிவு திட்டம் என்ற தேசிய முயற்சி, ஒரு திட்டமிட்ட திட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ், இந்தியா சுகாதாரம், வேளாண்மை மற்றும் நகர்ப்புற திட்டமிடல் போன்ற பகுதிகளில் செயற்கை நுண்ணறிவு மாதிரிகளை உருவாக்க கவனம் செலுத்தும். அதே நேரத்தில் மலிவுத்தன்மை, அணுகல் மற்றும் உள்ளடக்கிய தன்மை ஆகியவற்றின் மீது வலியுறுத்தும். இந்த திட்டம் செயற்கை நுண்ணறிவு நிபுணர்களின் குழுவை உருவாக்க, தொழில்துறை பங்குதாரர்களுடன் ஒத்துழைக்க மற்றும் இந்தியாவில் செயற்கை நுண்ணறிவு ஆராய்ச்சி மற்றும் புதுமைக்கான ஒரு வலுவான சூழலை நிறுவ நோக்கம் கொண்டுள்ளது. இந்த திட்டம் ஐஐடி பம்பாயின் செயற்கை நுண்ணறிவு மையத்தின் இயக்குனர் பேராசிரியர் சுபாசிஸ் சவுத்ரி மற்றும் கல்வி மற்றும் தொழில்துறையைச் சேர்ந்த நிபுணர்களின் குழுவால் வழிநடத்தப்படுகிறது. முக்கிய பங்குதாரர்களில் கூகுள், மைக்ரோசாப்ட் மற்றும் ஐபிஎம் போன்ற தொழில்நுட்ப நிறுவனங்கள், ஸ்டார்ட்அப்கள் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்கள் ஆகியவை அடங்கும். இந்த திட்டம் இந்தியாவின் செயற்கை நுண்ணறிவு திறன்களை கணிசமாக அதிகரிக்கும் மற்றும் நாட்டின் தொழில்நுட்ப முன்னேற்றத்திற்கு பங்களிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.